நாள் என் செய்யும் இணைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோழை என் செய்யும் கொடுங்கூட்டு என் செய்யும் குமராசரி இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடைனேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசிபுரன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே ராசி காலப்புருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறுவீர் இப்பொழுது இந்த ராசிக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அதாவது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் ஆறாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார் பதிமூணு நாள் மீதி பதினாறு நாள் உச்சமடைஞ்சு ராசியை பார்க்குறார் கடகராசி அப்போது இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி ஒரு சிறப்பு அதாவது ஒரு மேம்பாடு அடையக்கூடிய ஒரு மாதம் தொழில் சரியாக போகலைன்னா இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக சொல்லும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் இது போன்ற ஒரு அமைப்புகள் ஏற்பட்டு உத்தியோகத்துலேயும் நல்லது சந்திக்க முடியும் கடகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது புனர் பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயிலே நட்சத்திரம் உள்ளடக்கியது சரி சிவாய் பகவான் குரு பகவான் பத்தில் குரு இருக்கார் பத்தில் இருந்தாலும் குரு பார்வை ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் மற்றது பகவான் ஒன்பதில் இருக்கார் இப்போ சுக்கரன் பொறுத்தவரையிலையும் நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கரன் நல்ல நிலையில் இருக்கார் ஆறாம் இடம் ஏழாம் இடத்தில் சுக்கரன் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு கிரகங்களுடைய சஞ்சார நிலை சனி பகவானை தவிர அவர் தான் எட்டில் இருக்கார் அஷ்டமத்து சனி மற்ற கிரகங்கள் சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதம் நல்ல சம்பாத்தியம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அப்படின்னா நிச்சயமாக சந்தோஷகரமான ஒரு மாதம் ஆனால் டென்ஷன் இருக்கும் பிரச்சனை இருக்கும் பரபரப்பு இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்து சனி உங்களை சில இடங்களில் தேவையில்லாத இடத்துல அசிங்கப்படுத்துவார் அவமானப்படுத்துவார் அதுதான் மற்றபடி உங்களுக்கு இந்த கழகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும் உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு விதி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ராகு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார் அதனால் அதற்கான ஒரு தயாரான ஒரு நிலை சூழ்நிலையில் இருங்கள் உங்களுக்கு ஒரு உயர்கல்விக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்கு இருக்கலாம் இல்லை சொந்த சூழலுக்காக இருக்கலாம் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதில் குறிப்பாக இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் மிக மிக உன்னதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்குவதால் பொருளாதார வரவு குடும்பத்தில் பண வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நிச்சயமாக இருக்குங்க குடும்பஸ்தானத்தை குருப்பாக குடும்பத்தில் அமைதி இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் வீடே கலகலப்பாக இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும் அதே நேரத்தில் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு குடைவன் எட்டில் போய் ஆட்சி பெற்று திருகோணம் வீட்டில் இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஒரு சில கரு வீட்டில் கருத்து வேறுபாடு வரும் இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் எந்த ஒரு குறையும் இல்லை அப்போ தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க பத்தில் குரு இருக்கும்போது ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் இடமாற்றம் ஏற்படும் இல்லை வேலைக்கு உத்தியோகத்தில் கிடைக்கும் உத்தியோகத்துலேயும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் தொழில் அது கண்டிப்பாக ஏற்படும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பே அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்தில் இடமாற்றம் இருந்தாலும் ஒரு ப்ரமோஷன் கொடுத்து தான் உங்களை மாற்றுவாங்க அப்போ அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தானே மற்றபடி பத்தில் குரு இருக்குதுன்னு ரொம்ப கஷ்டப்படாதீங்க பதவி போகுன்னு பயப்படாதீங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம் வழக்கமாக ஒரு இடம் வேலை பார்க்குறீங்க இப்போ வேற ஒரு இடத்துக்கு உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அது ஒன்று தான் நடக்குமோ ஒழிய மற்றபடி ரொம்பவும் பயந்தர வேண்டாம் அஷ்டமத்து சனி அப்படின்னும்போது உங்களுக்கு முப்பது சதவீதம் தான் அது செய்ய போகுது மீதி எழுபது சதவீத சதவீதம் உங்களுடைய புத்தி அமைப்பு இப்படி தான் நடக்கப்போகுது புத்தி சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக ஓரளவுக்கு கடகராசியில் பிறந்த அன்பர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம் எது எப்படியோ தொழிலில் உத்தியோகத்தில் ஜெயிக்க போகிறீங்க சம்பாதிக்க போகிறீங்க நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்க போகுது மூணாம் இடத்துல கேது இருக்கு கொடுத்து வைக்கணுங்க என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனால் எடுக்கின்ற முயற்சி கொஞ்சம் லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக இந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை தாயினுடைய நிலை எப்படி இருக்கணும்னா நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம் இல்லை தொடர்பு ஃப்ளாட்டு வீடு வாங்க மனை வாங்க வீடு கட்ட இப்படி ஏதாவது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் இது விளங்குகிறது அற்புதமாக இருக்குது பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக மிக சிறப்பாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுவாங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு போய் பாருங்கள் நிச்சயமாக அது வந்து தலைக்கு வர்றது தலைப்பாகிட போகும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம் சனி பார்வை டென்ஷன் ஏற்படுத்தும் பரபரப்பை ஏற்படுத்துமே ஒழிய நிச்சயமாக நெகட்டிவ் எண்ணங்கள் தாட்ஸ் நிச்சயமாக வராது ஆறாம் இடம் சிறப்பாக இருக்கிறது உங்களை பொறுத்தவரையும் நாலுக்குடையவன் ஆறில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம்தான் இருக்கும் தாய் மூலமாக செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது வந்து ஓ ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க இதில் பாருங்கள் கூடையவன் சூரியன் ஏழாம் ஏழாம் இடத்துலையும் இருக்கார் எட்டாம் இடத்துலையும் இருக்கார் அப்போது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உத்தியோகம் போகிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் உத்தியோகத்தில் வரலாம் பதினஞ்சு தேதிக்கு பிறகு அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க மற்றபடி இவங்களுக்கு ஆகாத ஏதாவது போட்டு கொடுத்து ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திருள்வாய் சச்சரவிண்டி சனீஸ்வர இச்சகம் வாழ்க இன்னொரு தாசா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணி தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வ வர அவரால் வரக்கூடிய பலன்கள் தீய பலன்கள் அந்த அளவுக்கு வராமல் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகுங்க மற்றபடி உங்களுக்கு இந்த இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அமைப்பான ஒரு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் செயலாற்றுபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறை செங்கு அதாவது செங்கல் சூளை வச்சு இது பண்ணுவாங்க அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் இந்த மா மாதம் நீங்கள் தாராளமாக உங்கள் ஜனனகால தசாபுத்தி இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போகலாம் வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலாண்டு பேரில் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க சுக்கரன் சாதகமாக இருப்பதால் அதில் குறிப்பாக பாருங்கள் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார் சாதகமாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலும் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் சூரியனும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களது அதாவது உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்கிரிமெண்ட்டு ட்ரான்ஸ்பர்க்காக எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்பர் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும் உங்களை பொறுத்தவரை ரெகினேஷன் உங்களுக்கு ஒரு அதாவது இன்ஸ்டியூஷனில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் அதுலேயும் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹால் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்க எத்தனை பேருக்கும் அதாவது வீடு மனை வாங்க விற்க போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது நீங்கள் திருமணம் மற்றும் சுப மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு வெளியாக சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கிறது உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் இருந்தபோதிலும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் சக்கர தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த அஷ்டமத்து சனின்னு இப்போ இருக்கா இருக்காதிங்க இருந்தபோதிலும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக நல்ல பலன்களையே பெறப்போகிறீர்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பான ஒரு மேலான பலனை பெற்று நல்ல சம்பாத்தியம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி நிச்சயமாக போகிறது என்று சொன்னால் மிகையாகாது